Cafe நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராமராஜன் நடித்து வெளியாகும் சாமானியன் படத்தின் ட்ரெய்லர் விழாவில் நடந்த நிகழ்வினை தொகுத்து வழங்கியிருக்கிறோம். காணொலியில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்டை பதிவு பண்ணுங்கள். ராமராஜன் நடிப்பில் உருவாகியுள்ள சாமானியன் படம் விரைவில் ரிலீஸாக காத்திருக்கிறது. சமீபத்தில் நடைபெற்ற அந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு KS Ravikumar பேசியது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. ராமராஜன் பல ஆண்டுகளுக்கு பிறகு நடித்துள்ள சாமானியன் படத்தின் ட்ரெய்லரை பார்த்த ரசிகர்கள் துணிவு படத்தைப் போல வங்கி கொள்ளை மையமாக வைத்து இந்த படம் உருவாக்கப்பட்டுள்ளதா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். மாங்குயிலே பூங்குயிலே என கரகாட்டக்காரன் படத்தில் ராமராஜன் ஆடியதை பார்த்து ரசிகர்கள் ஆச்சரியப்பட்டதை விட தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் பலரும் நமக்கே டப் கொடுக்க ஒரு செம்ம போட்டியாளன் வந்து விட்டானே என பொறாமைப்படத்தான் செய்திருக்கின்றனர். நடிகர் மோகனைப் போல ராமராஜனும் வெள்ளி விழா கதாநாயகனாக தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்து ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தினார். வி. அழகப்பன் இயக்கத்தில் 1986ஆம் ஆண்டு வெளியான நம்ம ஊரு நல்ல ஊரு படத்தின் மூலம் நாயகனாக அறிமுகமான ராமராஜன் முதல் படத்திலேயே சிறந்த அறிமுக நடிகருக்கான விருதை வென்றார். எம்ஜிஆரின் ரசிகரான ராமராஜன் நடிகராக மட்டுமின்றி இயக்குநராகவும் அவதாரம் எடுத்தார். 1987ஆம் ஆண்டு வெளியான ஒன்று எங்கள் ஜாதியை படத்தை இயக்கி நடித்திருந்தார். அதன் பின்னர் எங்க ஊர் காவல்காரன் படத்தில் அவருக்கு மக்கள் நாயகன் டைட்டில் வழங்கப்பட்டது. கரகாட்டக்காரன், எங்க ஊர் பாட்டுக்காரன், என்னை பெத்த ராஜா, ராஜா ராஜாதான் என ஏகப்பட்ட படங்களில் நடித்து கிராமத்து மக்களின் பேராதரவை பெற்று முன்னணி நடிகராக மாறினார். 2001ஆம் ஆண்டு சீறி வரும் காளை படத்தில் நடித்த ராமராஜன் 2012ஆம் ஆண்டு மேதை படத்தில் நடித்திருந்தார். அதன் பின்னர் பல ஆண்டுகள் கழித்து ராமராஜன் நடித்துள்ள சாமானியன் படம் விரைவில் வெளியாக காத்திருக்கிறது. நேற்று முன்தினம் அந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு KS Ravikumar, Ilaiyaraaja உள்ளிட்ட பிரபலங்கள் ராமராஜனை பாராட்டி பேசினர். இந்த படத்துக்கும் இளையராஜாவே இசையமைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விழாவில் பேசிய இயக்குனர் KS Ravikumar, ஒருமுறை ராமராஜன் படத்தின் ஓப்பனிங் வசூலை அறிந்து கொண்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எங்க இவர் நம்மகிட்டே வந்துட்டாரே என்றும் அவரை பார்த்தா பயமா இருக்கும் என்று கூறினார் என KS Ravikumar பேசியுள்ளார். அந்த அளவுக்கு மாஸ் காட்டிய ராமராஜன் ஒரு கட்டத்தில் சினிமாவிலிருந்தே காணாமல் போய்விட்டார். பல ஆண்டுகள் கழித்து அவர் நடித்துள்ள சாமானியன் ட்ரெய்லர் வலைத்தளங்களில் பரவலாகி வருகிறது.